ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். எடுத்துக்காட்டு3.12 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுங்க, பின்வரும் அடுக்கு எண்களின் ஒன்றாம் இலக்கத்தை காண்க. ஃபர்ஸ்ட் கொஷின், 4இன் அடுக்கு 7. அப்போது அடிமானம் பார்த்தீங்கன்னா 4, ஆனால் அடுக்கு 7னா இது ஒற்றைப்படை எண். அப்போது இதுக்கு எப்படி ஆன்சர் எழுதலாம்னா 4இன் அடுக்கு 7 அடிமானம் 4இன் ஒன்றாம் இலக்கம், ஒன்றாம் இலக்கம் ஒன்று தான் இருக்கிறதுனால 4னே வரும். மற்றும் அடுக்கு என்ன இருக்குது 7. அப்போது அடுக்கு 7, 7னா ஒற்றைப்படை எண் தானே. அப்போது ஒற்றை படை எண், அப்போது ஒற்றைப்படை எண்ணா 4, இது ஆன்சர் அப்படியே தான் வரும். அப்போது எனவே 4இன் அடுக்கு 7இன் ஒன்றாம் இலக்கம் 4 ஆகும். ரெண்டாவது கொஷின் பாருங்க, 64இன் அடுக்கு 10. அப்போது 64இன் அடுக்கு 10 அடிமானம். அப்போ இதில் ஒன்றாம் இலக்கம் 4ன்னு கொடுத்துக்கிறாங்க. ஏன் ஒன்றாம் இலக்கம் அடிமானம் 64இன் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது 4. அப்போ 4 மற்றும் அடுக்கு என்ன இருக்குது 10. அப்போ அடுக்கு 10னா இரட்டைப்படை தானே இது. அப்போது இரட்டைப்படை எண். அப்போ இரட்டைப்படைனா அப்படி 4ன்னு வந்துச்சுன்னா இலக்கம் அதுக்கு 6ன்னு வரும், ஒன்றாம் இலக்கம் 6ன்னு ஆன்சர் வரும். எனவே 64இன் அடுக்கு 10இன் ஒன்றாம் இலக்கம் 6 ஆகும். ஒற்றைப்படைனா 4னே வரும், அதில் என்ன இருக்கோ அதே தான் வரும். ஆனால் இரட்டைப்படைனா அதுக்கு 6 தான் வரும். ஒன்றாம் இலக்கம் உங்களுக்கு ஆன்சர். ஒற்றைப்படைனா 4 வரும், இரட்டைப்படைனா 6ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இந்த எடுத்துக்காட்டுக்கு மேலேயே உங்களுக்கு உதாரணமாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அது படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு3.12 முடிஞ்சு.